கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆசீர்வாதமான வாழ்வு. தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் பரவி இருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. பிரியமானவர்களே, தொடக்கத்திலே நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைவாடி கொண்டிருந்தது. பூமியானது உருவற்று வெறுமையாக இருந்தது. உருவற்று வெறுமையாக இருந்த சூழ்நிலையில் கடவுளின் ஆவியானவர் நீர்த்திரளின் மேல் அசைவாடி கொண்டிருந்தபடியினால் நடந்தது என்ன? பூமியை ஒளியினாலும் பறவைகள், மிருகங்கள், மரம், செடி கொடிகள் எல்லாவற்றாலும் நிரப்பி ஒழுங்கற்ற பூமியை ஒழுங்காக்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை மனிதனுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அன்பானவர்களே, உங்களுடைய தனிப்பட்ட மற்றும் குடும்ப வாழ்வில் ஒரு வெறுமையை நீங்கள் உணர்கிறீர்களா? ஒருவேளை பிள்ளைகள் ஒழுங்கற்ற வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அல்லது எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாமல் வேதனையோடு இருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். ஆவியானவர் உங்கள் வாழ்வில் அசைவாட இடம் கொடுங்கள். அவர் நமக்குள் உலாவி வர உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் உங்கள் வாழ்வில் வரும்போது நிச்சயமாக ஒழுங்கற்ற உங்கள் வாழ்வு ஒழுங்காக மாறும். வெறுமையான உங்கள் வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். வெறுமையான உங்கள் வீடு சகலவித சந்தோஷத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பப்படும். வறண்ட பொருளாதார வாழ்வு செழிப்பாக மாறும். ஆகவே எதை குறித்தும் கவலை கொள்ளாமல் ஆவியானவருடைய ஆளுகைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை சகல வித ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவார். அன்பு இறைவா, வெறுமையான எங்கள் வாழ்வை உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பும் இறைவா. ஆமேன்.